அருள்மிகு முருகன் திருக்கோயிலில் இன்றைக்கு தைப்பூச திருவிழா மிகச் சிறப்பாக பக்தர்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பக்தர்கள் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை வந்து நம்ம அருள்மிகு முருகனை வழிபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்களும் எங்கள் குடும்பத்தார்கள், நண்பர்கள், ஏனைய ஏனைய கழக நண்பர்கள் அத்தனை பேரும் இறைவனை முருகனை வணங்கி இன்றைக்கு தைப்பூச திருநாள் சிறப்பாக இருக்கட்டும். இது முருகனுக்கு வேல் பெற்ற நாள், அம்மனால் அவரை த பெற்றோரால் வேல் கொடுக்கப்பட்ட நாள், எதிரிகளை வீழ்த்துகிற நாள். ஆக இந்த நல்ல திருநாளிலே எங்களுக்கும் இந்த நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சாமியை முருகனை கும்பிட்டு வந்திருக்கிறோம்.
அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கு?
குறி பாதுகாப்பு ஏற்பாடுகள் நல்லா இருக்குது. அதற்கு முதல்ல இன்றைக்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் முருகன் வந்து முதற்கடவுளாக நாங்கள் கருதுகிறோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளரும் இன்றைக்கு இதே நேரத்தில் நாங்கள் சாமி கும்பிட்ற நேரத்தில் அவர் ஊரில் இருக்க சிலுவம்பாளையத்தில் அவர் ஒரு முருக பக்தர். அந்த அடிப்படையில் அவருடைய இல்லத்தருகே இன்றைக்கு ஒரு முருகன் கோயிலிலே, ஒரு அவரால் உருவாக்கப்பட்ட முருகன் கோயிலிலே சாமியை கும்பிட்டுட்டு இருக்க மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவருடைய, உங்களுக்கு சொல்லப்போனால் அவருடைய பெயரே பெயரால், முருகன் பெயரால் அமைந்த பெயர். அந்த அளவுக்கு முருக பக்தராக, சிறப்பு மிக்கவராக, அனைத்து மதத்தையும் ஒன்றாக கலந்தவராக. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்கும். அது மாதிரி எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு இஷ்ட தெய்வம் முருகன் என்பதை நாங்கள் அறிவோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்களும் இன்றைக்கு நம்முடைய திருப்பரங்குன்றத்தில் சிறப்பாக அமைந்துள்ள இந்த திருக்கோயில், உலக புகழ்பெற்ற இந்த திருக்கோயிலே ஆனால் முருகனை தரிசித்து வந்திருக்கிறோம். எங்களுடைய நோக்கமெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் திருப்பி இருபத்தாறாம் ஆண்டு சிறப்பாக ஆட்சி படத்திற்கு வர வேண்டும், முதலமைச்சராக வர வேண்டும். இது போன்ற திருக்கோயில்களை சிறப்பாக கட்டுப்பாட்டோடு தாங்கள் கேட்டபடி பாதுகாப்போடு நல்ல வகையில் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து மாநில வழங்கி வந்திருக்கிறோம்.
இல்லை, எப்பயுமே கந்த சஷ்டி, வைகாசி விசாகம்ன்ற மாதிரிலாம் இப்போ பக்தர்கள் பால் குடம் எடுத்த பக்தர்களுக்கு தனி வரிசை விடுவாங்க.
அரசு விடுமுறை அறிவித்தது என்ன என்னங்க என்னங்க
பால் குடம் எடுத்த பக்தர்களுக்கு வைகாசி விசாகம், கந்த சஷ்டிலாம் தனி வரிசை விடுவாங்க. இந்த முறை வந்து தைப்பூசத்துக்கு தனி வரிசை விடாமல் பக்தர்கள் வந்து கட்டணம் வசூல் பண்ணி இது பண்ணுறாங்க.
இல்லை, நார்மலாக வந்து திருக்கோயில் நடைமுறைகளை அவங்க இங்கே இருக்கிற அறங்காவலர்களும் சிறப்பாக செய்ய வேண்டும். அதற்கான பணியை செய்து பண்ண மாதிரி தாங்கள் சொல்ல வர எனக்கு தெரியுது. குறிப்பாக இந்த பால்குடம் கொண்டவர்கள், அழகு குத்தி வருகிறவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தனி வரிசை வாடிக்கை ஏற்பது இயல்பு. அந்த முறை கடைப்பிடித்து நம்புகிறேன். ஒருவேளை முடியாவிட்டால் இனியும் கூட நேரம் இருக்கிறது, இனி அவர்கள் கொடுக்க வேண்டும் இருக்கிறோம். ஏன்னா அந்த தைப்பூச திருநாளில் அந்த இது மாதிரி கூட்டங்கள் ஒரு அழகு குத்தி வரும் என்ப காரணத்தால் தான் Admk ஆட்சி எடப்பாடியார் இந்த தைப்பூச திருநாளை விடுமுறை நாளாக அறிவித்து பக்தர்களுக்கு ஒரு வழிவகுத்து கொடுத்தவர் அருமையான எடப்பாடியார். ஆக அந்த வகையில் இந்த விடுமுறை நாளிலே வருகிற அத்தனை பேருக்கும் உரிய பாதுகாப்பும் உரிய வசதியும் செய்து கொடுக்க வேண்டும். அந்த வகையில் திருப்பரங்குன்றம் திருக்கோயிலிலே உரிய வகையிலே சிறப்பு செய்யப்படாவிட்டால் நாங்கள் திருப்பி அறிவுறுத்துவோம். அந்த அறிவுறுத்தின் அடிப்படையில் அவங்க மீண்டும் நல்ல வகையில் செய்வார் என்று நம்புகிறேன்.
சார், கும்பாபிஷேகம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா ஆட்சியில் இருந்த போது வந்தது. இப்போ அடுத்து வந்து கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ முன் நேற்று தான் வந்து பாலாலயம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது சம்பந்தமா உங்களுக்கு எதுவும் அறிவிப்பு?
திருப்பரங்குன்றம் திருக்கோயிலில் மிக காலதாமதமாகத்தான் இந்த கும்பாபிஷேக விழா ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சட்டமன்றத்தில் நாங்கள் மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சரிடம் நான் கடிதம் மூலம் கொடுத்தேன். உரிய காலத்தை தாண்டி செல்கிறது திருப்பரங்குன்றம் திருக்கோயில். அந்த உரிய காலத்தில் கும்பாபிஷேகம் தாண்டி, ஆகவே நீங்கள் விரைவுபடுத்துங்கள் என்று சொன்னேன். அவரும் விரைவுபடுத்துகிறோம், மிக விரைவுபடுத்துகிறோம் என்று குறிப்பிட்டார். ஆனால் இப்பொழுதுதான் நீங்கள் சொன்ன பாலம் இது ஓராண்டு இரண்டு கூட ஆகலாம். ஏன்னா கும்பாபிஷேகம் நிறைய பணிகள் இருக்கின்றன. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பணிகளே இன்னும் தாமதமாகிக் கொண்டிருக்கின்றன. உதாரணமாக காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு ரோப்கார் அமைக்க வேண்டும் என்று சொன்னோம். அதுவுமே இன்னும் திட்டமிடல் முடியவில்லை. சஷ்டி மண்டபம் வேறு பக்கத்தில் கட்டி நாங்கள் அருகாமையில் கட்ட வேண்டும் என்று வேண்டுகோள் கொடுத்தோம், கோயிலுக்கு அருகாமையில். அது கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் தள்ளி போட்டு அதையும் கூட நான் மதிப்பிற்குரிய அறநிலையத்துறை அமைச்சரோட சட்டமன்ற கூட்டத்தின் போது தெரிவித்தேன். அந்த சஷ்டி மண்டபம் மிக அந்த சாயல் டெஸ்ட் பார்த்து மிக அருகாமையில். வணக்கம் மேடம். அந்த முடிஞ்சு மேடம், முடிஞ்சு madam. Thank you thank you madam. முடிஞ்சு அஞ்சு அஞ்சு நிமிஷத்து. காவல்துறை காவல்துறை தங்களுடைய பணியை சிறப்பாக செய்கிறார்கள். ஏன்னா இப்போ உடனடியாக பத்திரிகையாளர் சொல்லியிருக்காங்க. அந்த அடியில் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பட்டு பண்ணும். ஆகவே இந்த இந்த திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான கோயிலாக மாற்ற வேண்டும். எப்படி திருச்செந்தூர் கோயில், பழனி கோயிலாம் மிகச்சிறப்பாக இன்றைக்கு பல்வேறு அடிப்படை பணிகள் இருக்கிறதோ அதனை போன்று மிக விரைவில் திருப்பரங்குன்றம் திருக்கோயிலும் அதை சுற்றியுள்ள புறங்களும் கிராமப்புறங்களும் மிகச் சிறப்பாக அமையும் என்பதில் நாங்கள் இருக்கிறோம். மக்கள் வரவேற்கிற மக்கள், குறிப்பாக ஐயப்பன் கோயில் போயிட்டு வர மக்கள், பல்வேறு கோயிலுக்கு போய் வருகிற மக்கள் மீது இங்கே வந்து சிறப்பாக செய்கிறாங்க, வர்றாங்க. அவங்களுக்கு போதிய வசதி ஏற்படுத்துவதற்கான இடவசதி ஏற்படுத்தி கொடுத்து இந்த திருப்பரங்குன்றம் திருக்கோயில் அடிப்படை வசதிகளை விரைவில் நிறைவேற்றி, ஆனால் கிரி கிரிவல பாதைக்கான நடைபாதைக்கும் என்னுடைய நிதியிலிருந்தும் முதல மாவட்ட த அரசு நிதியிலிருந்தும் ஒதுக்க வேண்டும் சொல்லி அதற்கான திட்டங்கள் செஞ்சிருக்காங்க. ஆக திருப்பரங்குன்றம் திருக்கோயிலும் மிகச்சிறப்பான வருவாயினை பெற்று அந்த பணியின் மூலம் பல்வேறு பயிர்கள், இங்கே ஒரு உயர்நிலைப் பள்ளி மட்டும்தான் இருக்குது. இதனால் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு ஒரு கல்லூரி, அறநிலையத்துறை கல்லூரி வச்சிருக்காங்க. அது மாதிரி அது போதிய நிதி கிடைக்குமேனால் அந்த கல்லூரி அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆகவே இது பண்ணியிருக்கிறோம். சரி சார், சரி, ரொம்ப நன்றி சார். இன்றைக்கு காலையில் பலன் பழனிக்கு செல்லக்கூடிய பாத யாத்திரைகளுக்கு சிலுவம்பாளையம் மற்றும் எட எடப்பாடி எடப்பாடியிலிருந்து மக்கள் எப்போதும் ஆண்டுதோறும் தைப்பூசத்திற்கு பழனி செல்வார்கள். அதனை போன்று மாதம் பழனி செல்கிற எடப்பாடி இதிலிருந்து ஊரிலிருந்து வாடிக்கையாக மரபுப்படி அந்த பக்தர்கள் விரதமிருந்து போகிறார்கள். அவர்களுக்கான பேருதவியை எங்கள் பொதுச் செயலாளர் இன்றைக்கு சிலுவம்பாளையம் திருக்கோயிலிலே கும்பிட்டு ஒரு முருக பக்தரான அவர் அத்தனை பேருக்கும் இன்றைக்கு பல்வேறு வகையிலே அடிப்படை உதவிகளை செய்து கொண்டிருக்க அவரின் சார்பாக அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இந்த தைப்பூசத்தை அன்றைக்கு அம்மன் அருள் கொடுத்த வகையிலே, அம்மன் வேல் கொடுத்த வகையிலே அந்த வேல் சிறப்பாக எங்களுடைய அருமையன் பயன்படுத்துவார் என்று நம்புகிறோம்.